பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. THEDAL MEDIA ஏற்பாடு செய்துள்ள நீங்களும் அறிந்திடுங்கள் நிகழ்ச்சியில் எல்லா ஊரும் போற்றப்படுகின்ற ஒரு கிராமம் மதவாக்குளம் கிராமத்தின் வரலாறு பற்றி எங்களோடு கலந்துரையாட கைகோர்த்திருக்கின்றார் மௌலவி யூசுப் ஹசரத் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிகழ்ச்சிக்கு அழைத்து இந்த ஊரினுடைய வரலாற்றை கூறும்படி கேட்ட உங்களுக்கும் உங்களை சார்ந்த ஏனைய நண்பர்களுக்கும் முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் கேட்ட இந்த கிராமத்தின் வரலாறை பற்றி ஒரு சில மூதாதையர்களினுடைய சொற்களில் இருந்து நான் அறிந்து கொண்ட ஒரு சிலவற்றை கூறுகிறேன். இதை விசாலமாக ஒரு சில மூதாதையர்களினுடைய சொற்களில் இருந்து நான் அறிந்து கொண்ட ஒரு சிலவற்றை கூறுகிறேன். இதை விசாலமாக தொடர்ந்து கூறுவதென்றால் 2 மணி நேரம் எடுக்கும். குறுகிய காலத்துக்குள்ளே இதை பற்றி சுருக்கமாக சொல்ல வேண்டிய கட்டம் ஏற்பட்டுள்ளது. இந்த மதவாக்குளம் என்று சொல்லக்கூடிய 1500க்கும் 2000 குடிமக்களுக்கும் இடையில் வாழக்கூடிய இந்த பரந்த விரிந்த இந்த முஸ்லிம் கிராமம் தற்பொழுது இதற்கு முன்பு இந்த கிராமத்திலே வாழ்ந்தவர்கள் நமது இந்த கிராமத்துக்கு கிழக்கு பக்கமாக இதிலிருந்து 2 மைல்களுக்கு அப்பால் 2-3 கிலோமீட்டருக்கு தூரத்திலே பள்ளம பகுதிக்கு செல்லும் பொழுது அந்த கிராமம் இருக்கிறது. அங்கே ஒரு சிங்கள கிராமம். அந்த சிங்கள கிராமத்துக்கு கட்டுப்பத்தை என்று சொல்லுவார்கள். அதிலே அந்த கட்டுப்பத்தை என்ற கிராமம் 2 பிரிவாக அக்காலத்திலே இருந்தது. இன்றைக்கு கிட்டத்தட்ட 140 வருடங்களுக்கு முன்பு 1800 சொச்சத்திலே அங்கே மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அங்கே ஒரு பகுதிக்கு யோனக கட்டுப்பத்தை என்றும் சொல்வார்கள். அது இப்பொழுது அழிந்த அதனுடைய பெயர்கள் எல்லாம் மங்கி போய்விட்டது. சிங்கள கட்டுப்பத்தை, சோனா கட்டுப்பத்தை என்ற இரு பிரிவிலே ஒரு பகுதியிலே நமக்கு ஊருக்கு அண்மை பக்கமாக முஸ்லிம் கிராமம் ஒன்று இருந்தது. அது யோனக்க கட்டுப்பத்தை என்று வாழ்ந்து வந்தார்கள். அங்கே வாழ்ந்தவர்கள் இப்பொழுது யாரும் கூறுவதற்காக சொல்லக்கூடிய அளவில் இல்லை. அவர்கள் எல்லாரும் வஃபாத்தாகி பல வருடங்களாகின்றது. அவர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பகுதியிலே ஒரு காய்ச்சல் நோய், விஷ காய்ச்சல் என்று சொல்வார்கள்.
யூவ காய்ச்சல் என்றும் ஒரு பெயரிலே ஒரு காய்ச்சல் ஒன்று ஏற்பட்டு அவங்க வாழ்ந்த காலத்தில் கிட்டத்தட்ட 140 வருடங்களுக்கு முன்பதாக இந்த காய்ச்சல் ஏற்பட்டது.
அக்காலத்திலே
அதற்கு முன்பு அவர்கள் எவ்வளவு காலம் வாழ்ந்தார்கள், அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள், எங்கிருந்து வந்து குடியேறினார்கள் என்பதுடைய சரித்திரங்கள் நான் கேட்டு பார்த்த அளவிலே யாருமே சொல்லவில்லை. அங்கேதான் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். பிறகு அந்த காய்ச்சலின் காரணமாக அவர்கள் அங்கிருந்து இடம்பெயர்கிறார்கள். சகல மக்களும் தன்னுடைய வீடு வாசல்களை விட்டு வேறொரு பகுதிக்கு போக வேண்டும் என்று சொன்ன நிபந்தனையின் பேரிலே அவர்கள் வாழ்ந்ததெல்லாம் ஒரு ஓலை குடிசை. அதுகளை கைவிட்டு வருவதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும். அது ஒரு தொற்று நோய் போல இருந்தது. ஒரு நாளைக்கு 2-3 ஜனாசாக்கள் விழும். அதனால யாருடைய ஒரு ஆலோசனைப்படி அங்கிருந்து அவர்கள் இடம்பெயர்ந்து இந்த தற்பொழுது நமது ஜும்மா பள்ளி வாசல் அமைந்திருக்கின்ற அந்த பள்ளிக்கு சூழல் பக்கமாக வந்து அனைவர்களும் சிறு சிறு ஓலை குடிசைகளை அமைத்து அதிலே வாழ ஆரம்பித்ததற்கு
இந்த ஜும்மா பள்ளி வாசலுக்கு முன்பதாக 130-35 வருடங்களுக்கு முன்பதாக மக்கள் இந்த கட்டுப்பத்த பகுதியிலே வாழுகின்ற பொழுது அவர்களுக்கு ஜும்மா பள்ளி ஒன்று இருந்தது. அந்த பள்ளி தற்பொழுது நாம் சிறுகுளம் என்று கூறுகின்ற குளத்து கட்டுக்கு பணிய புதுக்களத்தினுடைய தண்ணீர் பிடிக்கின்ற அந்த தவால் சொல்றது எங்களோட பாஷையிலே, அது இரண்டுக்கும் நடுவிலே இடையிலே ஒரு ஜும்மா பள்ளி இருந்திருக்கிறது.
இதற்கு முன்னர் இந்த ஜும்மா பள்ளிக்கு முன்னர்
முன்னர் 140 வருடங்கள் அளவில் 140க்கு முன்பு அங்கேதான் ஜும்மா பள்ளி வாசல் அந்த நான் சொன்ன ஆலிம் சாமான் அவங்க எல்லாம் வச்சு கட்டுக்கோப்பாக அதன் பின்னர் இக்குடிபெயர்ந்து மேலூர் என்று இந்த ஊருக்கு ஒரு பேர் இருக்குது, இகழகம.
முதலாவது. அதன் பிறகுதான்
அது உங்களுடைய ஓட் லிஸ்டிலும் இருக்குது இகழகம என்று.
இகலகம்
அப்ப அங்க குடிபெயர்ந்தவர்கள் இங்கு கொஞ்சம் குடியாட்டம் வரவுதான் எங்க இருக்கிறார்கள் சொன்னால் அவர்கள் மேலூரில் இருக்கிறார்கள். அடுத்த ஒன்றை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், மேற்குளம்.
மேலூர்
நாங்கள் மேற்குளம் என்று சொல்கிறோம். மேல்குளம் எங்கள் அந்த குடியாட்டத்துக்கு மேலாலே உள்ள தற்பொழுது சரபியா முன்னால உள்ள குளம் அதுக்கு மேல்குளம் என்று சொல்வார்கள்.
மேல்குளம்,
ஏன் என்ன மேல்குளம்? எங்களுடைய கிராமத்துக்கு மேலால உள்ள குளம். அங்கே குடியாட்டத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். கபுர்ஸ்தானம் இருந்தது. அண்மையிலே திருக்குளத்து கட்டுக்கு பணிய கபுர்ஸ்தானங்கள் எல்லாம் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடங்கள் இருக்குது. அந்த காட்டுக்குள்ளே ஜியாரம் இருந்ததுன்னு சொல்லப்பட்டு அதிலே போய்த்து வந்தார்கள்.
அதிலே வாழ ஆரம்பித்தார்கள்.
எக்கால பகுதி
கிட்டத்தட்ட இன்றைக்கு 130 வருடங்களுக்கு முன்பு. அதற்குடைய அத்தாட்சிகள் அவர்கள் வந்து குடியேறி ஜும்மா பள்ளி அமைத்த காரணங்களை நாங்கள் வைத்து பார்க்கும் பொழுது அந்த பள்ளிக்கு வகுப்பு செய்த காணி உடைய உறுதியும் என்னிடத்திலே இருக்கிறது. உங்களுக்கு தேவையானால் அதை உங்களுக்கு பார்ப்பதற்கு கையளிக்க முடியும். இது 1890 இந்த காணியை இந்த நமது மதவாக்குள பள்ளிவாசலுக்காக வேண்டி வக்குப் செய்திருக்கிறார்கள். 25 ரூபாய்க்கு இதை பள்ளி அமைப்பதற்காக வேண்டி விற்றிருக்கிறார்கள். இதிலே விற்றவர்கள், காணியை கொடுத்தவர்கள், அந்த காலத்திலே பள்ளி கத்தீபுகளாக மத்தியமார்களாக யார் இருந்தார்கள் இதிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு கடுமையான ஒரு தமிழ். இதை வாசிப்பது மிகவும் சிரமம். இதை நான் மொழிபெயர்த்து பல மாதங்கள் கஷ்டப்பட்டு இதனுடைய மூலப்பிரதியை மொழிபெயர்த்து எமது பள்ளி பரிபாலன சபை சியாம் அவர்களுடைய காலத்திலே நான் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அதனுடைய பிரதியைத்தான் நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
உண்மையிலே ஒரு பாராட்டத்தக்க விடயம். நாங்கள் அடுத்த கட்டமாக இந்த மதவாக்குளம் கிராமத்தில் பள்ளியின் உருவாக்கம் எவ்வாறு, இதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டீர்கள், இதற்காக என்ன வேலை செய்தீர்கள் என்பதை கூற முடியுமா?
இந்த மதவாக்குள பள்ளிவாசல் என்று தற்பொழுது இருக்கின்ற பள்ளிவாசனுடைய உருவாக்கம் இது மூன்றாம் கட்டமாக மிக விசேஷமாக விரிவாக கட்டப்பட்டிருக்கிறது. ஆரம்ப காலத்திலே பள்ளி என்று அமைப்பிலே இல்லை. பார்த்தால் வீடு ஒன்று மாதிரி தான் அது தெரியும். மனாராக்கள் தூண்கள் எதுவுமே இல்லை. சாதாரணமாக ஒரு ஓடு கல்லாலே தான் கட்டப்பட்டிருந்தது, சிறிதாக இருந்தது. அதை 1974ஆம் ஆண்டு விரிவுபடுத்தினார்கள். மக்கள் குடி ஜனங்கள் அதிகப்படும் பொழுது விரிவாக்கம் செய்யப்பட்டது. பிறகு அதுவும் இடவசதி போதாது என்பதற்காக வேண்டி 2000ஆம் ஆண்டு அளவிலே தற்பொழுதுள்ள இந்த விசாலமான பள்ளி மக்களுடைய ஒத்துழைப்பும் நிறைய கிடைத்தது. இலங்கையின் நாலா பக்கங்களுக்கும் சென்று பணம் வசூலித்து வந்து இது கட்டியிருக்கிறோம்.
பணம் வசூலித்து தான் இதனை
நிறைய ஹாஜிமார்கள் மாபல்கள் கொழும்பிலிருந்து மருவும் எங்களுடைய நீர்கொழும்பிலே வாழ்ந்து மறைந்த அமீன் மௌலவி அவர்கள், அதாவது தற்பொழுது பஷீர் சார் அவருடைய சகோதரர் அவர்கள் முயற்சி. இரண்டாவது எங்களுடைய மருவும் பஹிஜ் ஹசரத் அவர்களுடைய முயற்சிகளினால் நிறைய உதவிகள் உண்டு. நானும் இன்னும் சில வஃபாத்தாகிவிட்டார்கள். நிறைய பேர் வாகனங்களை எடுத்துக்கொண்டு நிறைய இலங்கையில் எல்லா பகுதிகளுக்கும் சென்று ஹாஜிமார்களை கண்டு பணம் வசூலித்து வந்து
எத்தனை நாட்கள்?
கிட்டத்தட்ட அது ஒரு 5-6 வருடங்கள் பணம் சேகரித்து கட்டி கொண்டிருந்தோம். பிறகுதான் அதை வக்குப் செய்தார்கள். ஒரே நாளில் ஒரே அடியாக தொடர்ந்து வேலைகள் நடக்கவில்லை. சிறுக சிறுக பணம் சேரும் பொழுது கட்டிட வேலையை ஆரம்பித்தார்கள். பிறகு இப்பொழுது இந்த அமைப்பிலே இது இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வின் கிருபையினால் பள்ளிவாசலுடைய நிர்வாகம், கட்டுக்கோப்புகள் எல்லாம் எப்படி அந்த காலத்திலே ஆதி காலத்திலே இருந்த சட்டம் உடையாமல் சட்ட யாப்புக்கள் ஏதும் சிதைந்து போகாத அளவு பள்ளி நிர்வாகம் தற்பொழுது இதுவரைக்கும் அதே பாணியிலே நடந்து கொண்டிருக்கிறது.
முக்கியமான விடயம்தான், முன்னைய நிர்வாகத்துக்கும் இந்த நிர்வாகத்துக்கும் இடையில வேறுபாடு இருக்கிறதா?
முன்னைய பழைய நிர்வாகங்கள் அவர்களுடைய ஊர் வருமானத்துக்கேற்ப பள்ளியிலே கடமை பார்க்கும் ஹதீபுமார்களுக்கு மாத்திரம் அவர்களுடைய கடமைகளை செய்து கொண்டிருந்தார்கள். பணங்களை வசூல் செய்து ஆரம்பத்திலே. பிறகு நிறைய பள்ளிகள் உருவாக்க தொடங்கிவிட்டது. இந்த பள்ளி போதாதென்று ஜனங்கள் விரிவடைந்து கடையந்தழுவ வாட்டியல் என்ற பகுதிகளுக்கு மக்கள் செல்லும் பொழுது பள்ளிகள் தக்கியாக்கள் தேவைப்படுகிறது. ஒரே ஒரு பள்ளி இருந்தபடியினால் தூர மக்களுக்கு அங்கே ஐங்கால தொழுகைக்கு வந்து வர முடியாத கட்டத்தினால் இப்பொழுது இருக்கிற ஹுதா பள்ளி அடியிலே ஒரு சிறிய ஒரு பள்ளியை ஆரம்பத்திலே அமைத்தார்கள்.
அது இரண்டாவதா
இரண்டாவதாக பிறகு இப்படியாக படிப்படியாக இன்று ஜும்மா பள்ளியோடு சேர்த்து 8 பள்ளிகள், தக்கியா மஸ்ஜிதுல் ஹசனாத் என்றும், மஸ்ஜிதுல் ஹுதா என்றும், மஸ்ஜிதுல் தக்குவா என்றும், ஹைராத் பள்ளி என்றும், நூர் பள்ளி என்றும், அக்ஸா பள்ளி என்றும், ராமா பள்ளி என்றும் இப்படி 7 பள்ளிகள் இதனுடைய உப பள்ளிகளாக ஆகி அவைகளிலே ஐங்கால தொழுகை மாத்திரம் நடைபெற்று வருகிறது.
எட்டு பள்ளி.
ஜும்மா, பெருநாள் போன்ற தின விசேஷங்களுக்கு நமது பெரிய பள்ளியை மாத்திரம்தான் நாங்கள் அன்று தொட்டு இன்று வரை ஒற்றுமையாக ஜமாத் செய்து கொண்டு வருகிறார்கள். அக்காலத்திலே இந்த பழைய மத்திசம்மாரி என்று சொல்லக்கூடியவர்களுக்கு குறுகிய அளவிலே தான் இந்த நிர்வாகங்கள் இருந்தது. பிரச்சனைகள் குறவு. அதனால நிக்காகள் பள்ளிகளால தான் செய்து வைத்தார்கள். ஒற்றுமையாக அவர்களுடைய சொல்லை கேட்டு பள்ளிவாசல் நடந்து கொண்டு வந்திருக்கிறது. இப்பொழுதும் காலப்போக்கிலே நிறைய மாற்றங்களை காணலாம். கட்டிடங்கள், மலசல கூடங்கள், அக்காலத்திலே மலசல கூடங்கள் இருக்கவில்லை. தண்ணி நீர் வசதிகள் எல்லாம் பக்கத்திலே உள்ள கிணறுகள் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். 40 அடி ஆழமான ஒரு கிணறு. அந்த கிணற்றிலே இருந்து ஒரு பரன் மாதிரி ஒரு ஸ்டேஜ் மாதிரி ஒன்று கட்டி அதிலிருந்து நீரை எடுத்து ஊற்றி அதிலிருந்து பைப் லைன் வழியாக ஹவுதிலே வந்து விழும். அதை மிகச் சிரமத்தோடு அந்த 40 அடி கீழே இருந்து அந்த நீரை அவர்கள் எடுத்து அதிலே ஊற்றுவார்கள். இப்பொழுது மின்சாரம் கிடைத்தபடியினால் பல பகுதிகளிலும் குழாய் கிணறுகளும் மற்றும் பெரிய கிணறுகளும் இருந்து அவைகளுக்கு மின்சாரங்கள் மோட்டார்கள் பொருத்தப்பட்டு அங்கிருந்து தேவைப்படும் பொழுது நிறைய நீர் வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹவுதுகள் எல்லாம் ஆதி காலத்திலே நான் பிறந்து பார்க்கும் பொழுது தண்ணீர் முட்டி, மண் முட்டி, சிறு சிறு முட்டிகள் தான் பள்ளிவாசல் வாசலில் வைக்கப்பட்டிருந்தது. பக்கத்திலே உள்ள குடத்திலே பெரிய குடம், தற்பொழுதும் அது பள்ளிவாசலிலே ஒரு பெரிய குடம் இருக்கிறது. அதிலிருந்து மோதையப்பா நிறைச்சி கொண்டு வந்து தண்ணியை வைப்பாங்க. அதில் ஒது எடுத்துக்கொண்டுதான் உள்ளே சென்று தொழுவார்கள். இப்பொழுதுக்கும் அப்பொழுதும் உள்ள வித்தியாசம் பல மடங்கு சௌகரியங்கள், வசதிகள், வாய்ப்புகள், டெப்புகள் எல்லாம் போட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபேன் நிறைய பூட்டப்பட்டிருக்கிறது, மின்சாரம் பூட்டப்பட்டிருக்கிறது. அழகான முறையிலே எல்லாரும் புகழக்கூடிய பார்க்கக்கூடிய விசித்திரமான முறையிலே சிற்ப கலையிலே தேர்ச்சி பெற்ற பள்ளியினுடைய முகப்பு அலங்கரிக்கப்பட்டு வடிவாக எல்லோராலும் பேசப்படுகின்ற அளவுக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஜும்மாவுடைய அமைப்புகளையும் யார் வந்தாலும் வெளியிலே போய் மதவாக்குளம் பள்ளியை ஒரு முன்மாதிரியாக வைத்து நிறைய எல்லா இடங்களிலும்.
உண்மைதான். உண்மையிலே அனைவர் ஊரிலே எல்லா விடத்திலும் பேசப்படக்கூடிய ஒரு விடயம்தான் மதவாக்குளம் கிராமம். மதவாக்குளம் கிராமத்தில் ஜும்மாவுக்கு வருபவர்கள் வெளியிலே போய் செல்கிறார்கள். இவ்வளவு ஒரு கண்ணியமான ஊர். அதற்கான காரணம் என்ன?
காரணம் என்ன என்று சொன்னால், பழங்காலத்திலே வாழ்ந்த சில பெரியார்கள், மர்ஹூம் பி.ஏ. இப்ராஹிம் ஆலிம் சா அவர்கள், பஷீர் சார் அவருடைய தந்தை, நான் அவரிடத்திலே குர்ஆன் ஓதி இருக்கிறேன். அதற்கு முன்பதாக அவர்களுடைய உஸ்தாதாக வாழ்ந்தார்கள் நம்முடைய காலஞ்சென்ற அல்ஹாஜி ஷாகுல் ஹமீத் சார் அவருடைய தாயினுடைய பாப்பா அப்பா இந்த தந்தை சுலைமான் லெப்பை ஆலிம் அவர்கள், பெரிய ஆலிம், இந்தியாவிலே ஓதி வந்த பின்னர் அவர்களுடைய அந்த ஆலிம்களுடைய கட்டுக்கோப்பிலே இந்த பள்ளி வாசலை நிர்வகித்து இப்படித்தான் நிக்காகு, இப்படித்தான் இந்த மௌலூது வைபவங்கள், மக்கள் இப்படித்தான் கட்டுப்பாடு, தலைமைத்துவத்துக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று ஆரம்பத்திலேயே இந்த சட்டக்கோவை மாதிரி செய்து வந்தபடியினால் அந்த வழிமுறையையே இப்பொழுதுள்ள பரிபாலன சபைகளும் பின்பற்றி கொண்டே செல்கிறார்கள். வேறு எந்த மாற்றமும் இல்லை. காலப்போக்கில் இது பள்ளிவாசல், நம்முடைய ஜும்மா பள்ளிவாசல் வக்ஃபு போர்டினால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அக்காலத்திலே ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்துதான் ஒரு மத்திசம், ஒரு ட்ரஸ்டியை தெரிவு செய்வார்கள்.
அது இந்த அரசாங்க சில கட்டளைகளுக்கு அமைய வக்ஃப் போர்ட் மூலமாக இப்பொழுது தெரிவு செய்யப்படுகிறது. அந்த காலத்தில் 2 பேர் 3 பேர் இருந்தார்கள். இப்பொழுது கிட்டத்தட்ட 11 பேர் வரை, 9 11 பேர் வரை அதிலே ஆலிம்களை சேர்த்துக் கொள்கிறார்கள், ஆசிரியர்களையும் சேர்த்துக் கொள்கிறார்கள், செல்வந்தர்களையும் சேர்த்து வைத்து 11 9 பேர் கொண்ட குழுவாக மிக திறமையாக சகல விடயங்களையும் பள்ளியிலேயே மக்களை கூப்பிட்டு விசாரணை செய்து அதற்குரிய தீர்வுகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய அளவிலேயே நல்ல கட்டுக்கோப்போடு அல்லாஹ்வுடைய கிருபையினால் நடந்து கொண்டு செல்கிறது.
அதே போல நம்முடைய ஊரினுடைய ஒழுக்க விடயங்களை எடுத்துக்கொண்டால் தொப்பி அணிந்து செல்வது, அதே போன்று பள்ளிக்கு வருபவர்கள் அனைவரும் தொப்பி அணிந்து வருவார்கள். அதே போல ஜும்மாவுக்கு நேர காலத்தோடு வருவார்கள். அதே போன்று இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றனவா, அதை கூறும்.
ஒழுக்கங்களில் தலை சிறந்த ஒழுக்கமாக திகழ்ந்து வந்தது இந்த ஊர். மிக மிக கண்ணியமாக பெரியோர்களுக்கு மரியாதை மிகவும் இருந்து வந்தது. அந்த காலத்திலே இந்த மோட்டார் பைக் ஒன்றும் இருக்கவில்லை. புஷ் பைஸ்கால் தான் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் பாதையிலே போய் வருவார்கள். அதன் பிறகு சைக்கிள் ஒவ்வொருவரும் எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த காலத்திலே ஒரு பெரிய பைஸ்கால் ஒன்று 75 ரூபா, 50 ரூபா, 60 ரூபாய்க்கு தான் வாங்குவார்கள்.
அந்த காலத்தில் எத்தனாம் ஆண்டு
இது கிட்டத்தட்ட 1960, 62, 65 மாதிரி சைக்கிள் இல்லை. பிறகு எல்லோரும் வாங்க எடுத்ததுக்கு பின்னால் ஒரு பெரியவர் சைக்கிள் பழக முடியாதவர் பாதையில நடந்து வந்தால் கண்ட உடனே இறங்கி
இன்னும் அந்த பாரம்பரியம் வருகிறது.
வாரங்கள் நிறைய இருக்கிற. ஜமாத் வரும் பொழுது சின்ன பிள்ளைகள் எல்லாம் சைக்கிள்ல இருந்து இறங்கி செல்கிறார்கள். இப்போ நான் பள்ளிக்கு வீட்டில இருந்து பள்ளிக்கு நடந்து போகும் பொழுது கூட இப்பொழுது அரிதாகி வருகிறது. இருந்தாலும் பாடசாலை பிள்ளைகள் எங்களை கண்டு இறங்கி கொஞ்சம் மரியாதை செய்துவிட்டு பழக்கத்தை காண்கிறோம். ஜனாசாக்கள் விழுந்தால் சகலரும் கடைகளை அடைத்து அந்த நேரத்திலே 2 மணி அவர் கடைகள் பூட்டப்பட்டு எல்லோரும் ஜனாசாவிலே கலந்து கொள்கிறார்கள். ஜும்மா நாளையிலே சகலரும் நேர காலத்தோடு வந்து விடுகிறார்கள். அந்த காலத்திலே தொப்பிகள் அதிகமாக காணப்படவில்லை. அண்மை காலமாக 10-20 வருட காலமாக அனைத்து பேர்களும் அந்த கை லேஞ்சி கட்டி ஜும்மாவுக்கு வருவார்கள். பெரியவர்கள் தலைப்பாகை அணிந்து கொள்வார்கள் தொப்பி இல்லாத காலத்தில்.
தொப்பி இல்லாத காலம்.
பிறகு அந்த லேஞ்சி கட்டும் பழக்கம் தொப்பிக்கு மாறி தொப்பி மூலமாக அனைவர்களும் பள்ளிக்குள்ளே 2000 3000 பேர் இருக்கின்ற இந்த ஜும்மா பள்ளி வாசலிலே அனைவரும் தொப்பிதான். யாராவது ஒரு தொப்பி இல்லாமல் இருப்பதை கண்டால் சொல்வார்கள், இன்று யாரோ ஒரு வெளியூர் ஆள் வந்து ஜும்மா தொழுதுட்டு போகிறார்.
அவ்வளவு கண்ணியமான
ஓ, அப்படியாக அது அந்த மரபு தெளிவாக தெரியும். இது ஊர் மரபு அல்ல, இது வெளியூர் மரபு ஒன்றை ஒரு ஆள் வந்து நிற்கிறார். அதை அவர்கள் மிச்சம் பொருட்படுத்துவதும் இல்லை, அதை பற்றி பேசுவதும் இல்லை. அது சகஜம். ஒரு பிரயாணி திடீரென்று வரும் பொழுது அவருக்கு இப்படித்தான் அணிய வேண்டும் என்ற கட்டளை எங்களால் சொல்ல முடியாது. ஆனால் தேவைப்பட்டால் தொப்பிகள் ஒரு பெட்டியிலே வைக்கப்பட்டிருக்கு, அவர் எடுத்து அணிந்து கொள்ளலாம்.
அதே போல மிக முக்கியமான விடயம் தான், மதவாக்குள மக்களுக்கு நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்? இந்த பாரம்பரியத்தை, இந்த ஒழுங்கு விடயங்களை எதிர்காலத்தில்
கட்டாயம் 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 மிக முக்கியம். நம்முடைய மார்க்க அடிப்படையிலே ஒழுக்கம் மிக மிக முக்கியமானது. தமிழ் மரபுல கூட ஒழுக்கம் உயிரிலும் மேலானது. அரபிலே ஒரு இது இருக்கிறது, அல் அதபு ஒழுக்கமாகிறது தங்கத்தை விட மிக மேலானது. கைரும் மின் தஹபி, தங்கத்தை விட கோல்டு, தங்கத்தை விட மிக பெருமதியானது மனிதன். எவ்வளவு கற்றாலும், எவ்வளவு பணம் சேகரித்தாலும், எவ்வளவு அறிவை தேடிக்கொண்டாலும், வைத்தியரானாலும் சரி, இன்ஜினியரானாலும் சரி, அவரிடத்திலே மரியாதை ஒழுக்கங்கள் இல்லை என்று சொன்னால் அவர்களை சமூகம் மதிப்பது மிக குறைவு. அது அந்த அடிப்படையிலே இந்த ஊரை நிறைய பயான்களை கொண்டு, நிறைய பயான்கள், இந்த கட்டுக்கோப்பை நிறைய வைத்துக் கொள்வதற்காக வேண்டி நிறைய ஒழுக்க விழுமியங்கள் பற்றி ஆண்களுக்கும் பெண்களுக்குமாக அடிக்கடி உபன்யாசங்கள் நடத்தி வருகிறார்கள். நிறைய பணங்கள் அதுக்காக வேண்டி செலவிடப்படுகிறது. 8 பள்ளிகளுக்கும் அதிகமான நிகழ்ச்சிகளை வைத்து பெண்களுக்கு வேறாக ஆண்களுக்கு வேறாக, பாடசாலையிலே கற்கின்ற OL AL படிக்கின்ற மாணவர்கள் சம்பந்தமாகவும் ஒழுக்கங்கள், தேவையில்லாத அநாகரிகமான கொள்கைகள், போக்குகள், பழக்க வழக்கங்கள் ஊருக்குள் ஊடுருவினால் எங்களுடைய பாரம்பரியம் கெட்டுவிடும் என்பதற்காக வேண்டி நிறைய பரிபாலன சபை, எந்த பரிபாலன சபை வந்தாலும் மிக முயற்சி செய்து இந்த எமது மதவாக்குள மக்களுடைய பழங்கால சொத்து செல்வம் என்ற வகையிலே இதை கட்டி எழுப்புவதற்காக வேண்டி அவர்கள் நிறைய முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள்.
உண்மைதான். அதே போன்று உண்மையிலே ஊரின் கண்கள் பள்ளிவாயல், பாடசாலை. பாடசாலை எடுத்துக்கொண்டால் பாடசாலையின் உருவாக்கம்.